வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தோழர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ் இலக்கணத்துல பா வகைகள். தமிழ் இலக்கணத்தை எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு பிரிப்போம்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இதுல ஒரு முக்கியமான இலக்கணம் யாப்பிலக்கணம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை ஆகிய 6 உறுப்புகளை கொண்டது யாப்பு. இந்த யாப்பு இலக்கணம் வந்து 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இந்த 4 வகை பாக்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாக்கள்னா அது வந்து வெண்பாவும் ஆசிரியப்பாவும் தான். இந்த 2 வகை பாக்கள்ல தான் நிறைய செய்யுள்கள் இயற்றப்பட்டிருக்குது. இப்போ ஒவ்வொரு பாவும் ஒவ்வொரு ஓசை உடையது. அது என்னன்னு பார்க்கலாம். செப்பலோசை வந்து வெண்பாவுக்கு உரியது. வெண்பா வந்து செப்பலோசை உடையது. சரி, எந்தெந்த நூல்கள் செப்பலோசை உடைய வெண்பா வகையை சார்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்தவை, அதாவது செப்பலோசை உடையவை. அடுத்து நம்ம பார்க்க போறது அகவல் ஓசை. அகவல் ஓசை வந்து ஆசிரியப்பாவுக்கு உரியது. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது அகவற்பா ஆகும். அகவல் ஓசை ஆசிரியப்பாவுக்குரியது. இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சங்க இலக்கியங்கள் என்று சொல்லப்படுகிற 10 பாட்டு, 8 தொகை மற்றும் பெருங்காப்பியங்கள் என்று சொல்லப்படுகிற சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகியவையும் அகவலோசைக்குரிய ஆசிரியப்பாவால் ஆனவை. அடுத்து துள்ளலோசை. துள்ளலோசை வந்து கலிப்பாவுக்கு உரியது. செய்யுளின் இடையிடையே உயர்ந்து இறங்கி உயர்ந்து இறங்கி அந்த மாதிரி ஒரு கன்றுக்குட்டி துள்ளி ஓடுவது போல் இருப்பது துள்ளலோசை. இது வந்து கலிப்பாவுக்குரியது, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து தூங்கலோசை. எந்த ஒரு துள்ளலும் இல்லாமல் மெதுவாக அப்படியே சென்றால் அதை நம்ம என்ன சொல்றோம்? தூங்கலோசை அப்படின்றோம். இது வந்து வஞ்சிப்பாவுக்கு உரியது.
அடுத்து பா வகைகள். பா வகைகள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா ஆகிய 4 வகையான பாக்கள் உள்ளன. இதுல வெண்பா வந்து 5 வகைப்படும். அது என்னன்னா குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா என்று வெண்பா 5 வகைப்படும். ஆசிரியப்பா 4 வகைப்படும். அவை என்னன்னா நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா என்று ஆசிரியப்பா 4 வகைப்படும். இந்த அட்டவணை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பா வகைகள்ல 2 பாக்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வெண்பாவும் ஆசிரியப்பாவும். அந்த 2 பா வகைகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை இந்த அட்டவணையில கொடுத்திருக்கிறாங்க. இதை நல்லா பாத்துக்கங்க. ஓசை பாத்தீங்கன்னா வெண்பா, செப்பலோசை, ஆசிரியப்பா, அகவலோசை. வெண்பா பாத்தீங்கன்னா கடைசி அடியில மட்டும் 3 சீர்களையும் மற்ற அடிகளில் 4 சீர்களையும் கொண்டு வரும். வெண்பாவுல முக்கியமானது இயற்சீர் வெண்சீர் மட்டுமே வெண்பாவுல வரும். ஆனா ஆசிரியப்பாவுல ஈரசை சீர்கள் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இயற்சீர் வெண்சீர் ஆகிய 2 சீர்கள் தான் வெண்பாவுல வரும். அதே போல தலையும் இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை ஆகிய 2 தலைகள் மட்டுமே வரும். ஆனா ஆசிரியப்பாவுல ஆசிரியர் தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை ஆகியவை விரவியும் வரும். அடுத்து வெண்பாவுல அடி பாத்தீங்கன்னா 2 அடி முதல் 12 அடி வரை அமையும். கலி வெண்பா வந்து 13 அடிக்கு மேலும் வரும். அதே ஆசிரியப்பாவுல பாத்தீங்கன்னா 3 அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அப்பர் லிமிட் கிடையாது, எவ்வளவு வேணா எழுதலாம்.
அடுத்து வெண்பாவுல பாத்தீங்கன்னா ஈற்று சீர் நாள், மலர், காசு, பிறப்பு எனும் வாய்ப்பாட்டில் முடியும். இதே ஆசிரியப்பாவில ஈற்று சீர் வந்து ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பு. ஏகாரத்தில்னா இப்ப கொடியே மலரே அப்படின்னு கடைசி வார்த்தை, அந்த மாதிரி ஏகாரத்துல முடிஞ்சா அது வந்து ஆசிரியப்பா. மேற் சொன்னவற்றுள் குறள் வெண்பாவின் இலக்கணத்தையும் அலகிடும் முறையினையும் தெரிந்து கொள்வோம். குறள் வெண்பா என்பது வெண்பாவின் பொது இலக்கணம் அமைய பெற்று 2 அடிகள் வரும். முதல் அடி 4 சீராகவும் இரண்டாம் அடி 3 சீராகவும் வரும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா திருக்குறள் வந்து குறள் வெண்பாவால் ஆனது. அதுலயும் பாத்தீங்கன்னா முதல் அடி வந்து 4 சீர்களையும் இரண்டாம் அடி 3 சீர்களையும் கொண்டு வருவதால் அவை வந்து குறள் வெண்பா. அடுத்து அலகிடுதல் ரொம்ப முக்கியமானது. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த திருக்குறள் பாத்தீங்கன்னா உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்ற இந்த திருக்குறளை எப்படி நம்ம அலகிடுதல் பார்க்கலாம். அடுத்து ஓரசை சீர்கள்ல பாத்தீங்கன்னா 4 வகை இருக்கு. நேர், அது வந்து பாத்தீங்கன்னா நாள் அப்படின்னு சொல்லுவோம். நிறையசை வந்து மலர் அப்படின்னு சொல்லுவோம். நேர்பு அப்படின்றது வந்து காசு அப்படின்னு சொல்லுவோம். நிறைவு அப்படின்றது வந்து பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதுல ஈரசை சீர்கள் பாத்தீங்கன்னா நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இதை மட்டும் மனப்பாடம் பண்ணீங்கன்னா போதும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இதை மட்டும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கினீங்கன்னா அடுத்து வரத்தெல்லாம் இதை வச்சே நம்ம இது பண்ணிக்கலாம். இப்ப நேர் நேர் தேமா இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து பின்னால நேர் போட்டோம்னா இது தேமாங்காய் ஆயிடும். நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய். பாருங்க, நம்ம சொன்னது அப்படியே இருக்கு. நேர் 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 தேமாங்காய். இப்போ நேர் நேர் தேமா, அது கூட பின்னால நேர் சேர்த்துட்டோம்னா அது காய் ஆயிடும். அதே நிறைய சேர்த்தோம்னா கனி ஆயிடும், அவ்வளவுதான். இப்போ நேர் நேர் நிறை அப்படின்னா தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனி. அவ்வளவுதான், ஈஸி. பாருங்க, சரியா இருக்குதுங்களா? நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனி. இவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி மனப்பாடம் பண்றதுக்கு. தமிழ்ல தான் நம்ம வந்து நிறைய மார்க் எடுக்க முடியும். அதனால தமிழை வந்து விட்டுறாதீங்க. கண்டிப்பா தமிழ் நமக்கு உயிர் போன்றது. அதை தொடர்ந்து கற்போம். இவ்வளவுதாங்க இந்த வீடியோ. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye, take care.